Hi friends, welcome to my style cooking channel. இன்றைக்கி நம்ம விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷலாக இனிப்பு பிடி கொழுக்கட்டை சாஃப்டாக டேஸ்டியாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். கொழுக்கட்டை சாஃப்டாக வரதுக்கு எக்ஸ்ட்ரா எந்த ஒரு பொருளுமே சேர்க்க வேண்டாம். நான் சொல்லியிருக்க மெஷர்மெண்ட்டில் செஞ்சு பாருங்கள், எவ்வளோ நேரம் ஆனாலுமே சாஃப்டாகவே இருக்கும். ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் my style cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் இந்த ரெசிபிக்கு ஒரு சின்ன லைக் கொடுத்துடுங்க. வாங்க இப்போ இந்த பிடி கொழுக்கட்டை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பேனில் ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி மாவு சேர்த்துக்கோங்க. மாவை ஒரு 2லேருந்து 3 நிமிஷத்துக்கு சூடு பண்ணிக்கலாம். ஏற்கனவே வறுத்த பச்சரிசி மாவாக இருந்துச்சு அப்படின்னா மட்டும் மாவை வந்து சூடு பண்ணிக்கோங்க. கடையில் வாங்கின இன்ஸ்டன்ட் கொழுக்கட்டை மாவாக இருந்தாலும் கொழுக்கட்டை செய்யறதுக்கு முன்னாடி ஒரு டைம் இந்த மாதிரி சூடு பண்ணிக்கோங்க. சப்போஸ் மாவு வந்து வறுக்காத மாவு ஈரப்பதமாக இருக்குது அப்படின்னா மட்டும் நல்லா ட்ரை ஆகிற வரைக்கும் வறுத்து எடுத்துக்கணும். மாவு சூடானதுக்கு அப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த மாவை ஒரு பக்கம் வச்சுக்கோங்க. வானலில் 1 டேபிள் ஸ்பூன் கருப்பு எள்ளு சேர்த்துக்கோங்க. 1.5 டேபிள் ஸ்பூன் சிறுபருப்பு சேர்த்துக்கோங்க. இது ரெண்டுத்தையுமே கலர் சேஞ்ச் ஆகி வர வரைக்கும் வறுத்து விட்டுக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வறுத்துக்கோங்க, அப்போ தான் நல்லா வரப்படும். இப்போ பருப்பு அதுக்கப்புறம் எள்ளு ரெண்டுமே வரப்பட்டுடுச்சு. அதோடைய கலருமே வந்துட்டு லைட்டாக சேஞ்ச் ஆகிருக்கு பாருங்கள். இப்போ இதை ஒரு பவுலில் மாற்றி வச்சுக்கலாம். வானலில் 1 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. 1/4 கப் அளவுக்கு கட் பண்ண தேங்காய் பீசஸ் அதையும் நெய் கூட சேர்த்துட்டு நல்லா வந்து வறுத்து விட்டுக்கோங்க. தேங்காய் வந்துட்டு நிறம் மாறுற வரைக்கும் வறுத்து விடணும் அப்படின்ற அவசியம் இல்லை, பாதி அளவுக்கு வறுத்து எடுத்துக்கோங்க. தேங்காய் வறுபட்டதும் ஒரு பவுலில் எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்து இதே வானலில் 1 கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கோங்க. வெல்லத்தை கரைக்கிறதுக்காக 3/4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த வெல்லம் ஃபுல்லாக கரைஞ்சி வரணும், அது வரைக்கும் வெல்லத்தை கரைச்சி விட்டுக்கலாம். நான் வந்துட்டு டஸ்ட்லாம் எதுவும் இல்லாமல் நல்ல வெல்லமாக எடுத்திருக்கேன் அப்படின்றதால வெல்லத்தை கரைச்சதுக்கப்புறம் இந்த தண்ணியை வடிகட்ட போகிறது கிடையாது. சப்போஸ் நீங்கள் எடுத்துக்கிற வெல்லத்தில் டஸ்ட் ஏதாவது இருக்கும் அப்படின்னு டவுட் இருந்துச்சு அப்படின்னா வெல்லம் இந்த அளவுக்கு கரைஞ்சதுக்கப்புறம் அதை வடிகட்டிட்டு அதுக்கப்புறமா கொழுக்கட்டை செய்யுங்க. வெல்லம் நல்லா கரைஞ்சிடுச்சு. அதே மாதிரி தண்ணி கொதிக்குது பாருங்கள். இப்போ இதில் வந்துட்டு ஸ்வீட் டேஸ்ட்டை எடுத்து கொடுக்கறதுக்காக ஒரு 2 பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. வாசனைக்காக 5லேருந்து 6 ஏலக்காவை நசுக்கிட்டு அதையும் இந்த வெள்ளை தண்ணி கூட சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட் இதில் வந்துட்டு வறுத்த பச்சரிசி மாவு இருக்கு இல்லையா, அது வந்துட்டு 1 கப் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. வெள்ளை தண்ணியில் அரிசி மாவை சேர்த்து கலந்து விடுறோம். அதனால் வந்துட்டு மாவு எடுத்ததுமே கெட்டியாகாது, கொஞ்சம் வந்து தண்ணியாக இருக்கிற போல் இருக்கும். கைவிடாமல் கலந்து விட்டுட்டே இருந்தோம் அப்படின்னா மாவு வெந்து இந்த அளவுக்கு கெட்டியாகி வரும். மாவை சேர்த்து கலந்து விடும்போது தண்ணியாக இருக்கேன்னு பயப்பட வேண்டாம். ஸ்டவ் ஆன்லேயே வச்சுட்டு மாவை கலந்து விட்டுட்டே இருந்தீங்க அப்படின்னா மாவு வெந்து இந்த அளவுக்கு கெட்டியாகிடும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த மாவுடைய சூடை ஆற வச்சுக்கோங்க. மாவுடைய சூடு ஃபுல்லாக ஆறுனதுக்கு அப்புறமா நெய்யில் வறுத்து வச்சுருக்க தேங்காய் இருக்குல்ல, அதை சேர்த்துக்கோங்க. அடுத்து எள்ளு பாசிப்பருப்பு வறுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ இது எல்லாமே ஒன்றோட ஒன்று நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு கையால் பசஞ்சு விட்டுக்கோங்க. இந்த வீடியோவில் சொல்லியிருக்க மெஷர்மெண்ட்டை அப்படியே ஃபாலோ பண்ணி செஞ்சு பாருங்கள். கொழுக்கட்டை எவ்வளோ நேரம் ஆனாலுமே சாஃப்டாகவே இருக்கும், கொஞ்சம் கூட ஹார்டாக இருக்காது. மாவை நல்லா பசஞ்சு விட்டதுக்கு அப்புறமா இந்த மாதிரி ஒன்று தட்டிக்கோங்க. இப்போது இந்த மாவு வந்துட்டு கையால் தொட்டு பாருங்கள், செம்ம சாஃப்டாக இருக்கும். இந்த கொழுக்கட்டை மாவுலேருந்து கொஞ்சமாக மாவு எடுத்து இந்த மாதிரி உள்ளங்கையில் வச்சு லைட்டாக ப்ரெஸ் பண்ணி எடுத்தீங்க அப்படின்னா பிடி கொழுக்கட்டை ஷேப்க்கு வந்துடும்.
அவ்வளோதான். அதே மாதிரி இப்போ இன்னும் கொஞ்சம் மாவு எடுத்து உள்ளங்கையில் வச்சுட்டு இந்த மாதிரி ரோல் பண்ணிங்க அப்படின்னா உருண்டை ஷேப்லேயுமே கிடைக்கும். அவ்வளோதான், ரொம்ப ஈஸி இல்லை. இதே மாதிரி எல்லா கொழுக்கட்டை மாவுலுமே உங்களுக்கு பிடிச்ச எந்த ஷேப்பில் வேணாலும் ரெடி பண்ணிக்கலாம். நான் வந்துட்டு பிடி கொழுக்கட்டை ஷேப்க்கே ரெடி பண்ணியிருக்கேன். இப்போது இந்த கொழுக்கட்டை மாவை ஸ்டீமரில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். நான் ஏற்கனவே இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி சூடு பண்ணி வச்சுருக்கேன். அதில் நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன் இந்த கொழுக்கட்டை மாவு எல்லாத்தையுமே வச்சுக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், ஆல்ரெடி நம்ம சேனலில் விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷலாக நிறைய ரெசிபிஸ் அப்லோட் பண்ணியிருக்கேன். அந்த ரெசிபியோட லிங்க் எல்லாத்தையுமே இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் தரேன், செக் பண்ணி பாருங்கள். எல்லா கொழுக்கட்டை மாவையுமே ஸ்டீமரில் வச்சதுக்கப்புறமா மூடி போட்டு மூடிட்டு மீடியம் ஃப்ளேமில் 10 நிமிஷம் வேக வச்சுக்கலாம். 10 நிமிஷம் வேக விட்டதுக்கப்புறமா ஓப்பன் பண்ணிக்கோங்க. கொழுக்கட்டை மாவு வெந்து கொழுக்கட்டை சூப்பராக ரெடியாக இருக்கும். கொழுக்கட்டை வெந்திருக்கான்னு செக் பண்ணுறதுக்காக ஒரு கத்தியை கொழுக்கட்டைக்குள்ளே விட்டு எடுத்து பாருங்கள். கத்தியில் மாவு ஒட்டாமல் இருக்கும் இந்த மாதிரி. இப்போ கொழுக்கட்டை வெந்திருக்கு அப்படின்னு நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். சப்போஸ் மாவு வந்து ஒட்டி இருந்துச்சு அப்படின்னா இன்னும் ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் வேக வச்சுக்கோங்க. அவ்வளோதாங்க. எத்தனை மணி நேரம் ஆனாலுமே கொஞ்சம் கூட ஹார்டாக இருக்காத சாஃப்டான பிடி கொழுக்கட்டை ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக இந்த விநாயகர் சதுர்த்திக்கு நான் சொல்லியிருக்க போலவே செஞ்சு பாருங்கள். இதே போல் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான அண்ட் சூப்பரான ரெசிபியோட நாளைக்கு மீட் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். பாய்.